1971ஆம் ஆண்டு இடம்பெற்ற பங்களாதேஷ் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரச வேலைகளில்
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஆளும் கட்சியான அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அதிகளவில் வேலைவாய்ப்பு கிடைப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்த நிலையில் அரச வேலையில் தியாகிகளின் குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட இட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டுமென அந்நாட்டு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் வன்முறையாக மாறியதால் அரசு அதனை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்ட போது 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் இந்த நிதி ஒதுக்கீட்டு சட்டத்தை தற்காலிகமாக அந்நாட்டு உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்தது. இந்நிலையில் நேற்று பிரதமர் ஏக் ஹசீனா தலைமையிலான அரசு பதவி விலக வேண்டும் என மீண்டும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் போராட்டக்காரர்களுக்கும் அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் இடையில் போராட்டம் வெடித்தது. போலீசாரும் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தினர். இந்த வன்முறையில் 91 பேர் உயிரிழந்துள்ளனர். நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளதோடு அங்கு இன்று முதல் பொது விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.